வணக்கம். இன்றைக்கி நம்ம ராமர் பாதத்தை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இந்த ராமர் பாதம் எங்கே இருக்குன்னா கோடியக்கரைக்கும் வேதாரண்யத்துக்கும் இடைப்பட்ட தொலைவில் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வேதாரண்யம் வர வே வே வேதாரண்யம் வர வேலை இருந்தது அப்படின்னா கோடியக்கரையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போங்க. இங்கே ராமர் பாதம் இருக்குது. அதை சுற்றி நிறைய வனவிலங்கு சரணாலயம் இருக்குது. அதிகமாக இங்கே வந்து குரங்கு அதிகமாக இருக்குது. நாங்கள் வந்து குரங்கு பார்த்தோம், குதிரை பார்த்தோம், நரி பார்த்தோம். இதெல்லாம் ரோட்டில் நின்றுட்டு இருந்துச்சு. அதிகமாக குரங்கு தான் அதிகமாக இருக்குங்க. அதனால இங்கே வரும்போதே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து செக் போஸ்ட்டில் போலீஸ் வந்து குரங்குங்களுக்கெல்லாம் எதுவும் சாப்பாடெலாம் கொடுக்கக்கூடாது, ஏன்னா நம்ம ஒரு தடவை பழக்கம் பண்ணி விட்டுட்டா எல்லாரையுமே அது தொல்லை பண்ணும் அப்படின்ட்டு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அனுப்புகிறாங்க. அப்புறம் நாங்களே வந்த வண்டி வாசலில் போட்டிருந்த வண்டியே ஜிப்பு அது போயிட்டு எல்லாத்தையும் பிச்சு வச்சுருக்கு, என்ன இருக்கும் உள்ளே அப்படின்ட்டு. இங்கே மேலே ஏறி வந்தால் இங்கே ராமர் பாதத்துக்கு நம்ம மேலே வரோம். அங்கே ஏறிட்டு இருக்காங்க சாப்பாடு எடுத்துகிட்டு ஒரு ஃபேமிலி. ஆமாம், அவங்க வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. மேலே போய் பார்த்தா உங்களுக்கு நான் காட்டுறேன், ராமர் பாதத்தை காட்டுறேன். அந்த இடத்துல தான் ராமர் பாதம் அந்த இருக்குல்லங்க, அந்த மண்டபத்தில் தான் ராமர் பாதம் இருக்குது. இங்கே வர முடியாதவங்க பார்த்துங்க, இதுதான் ராமர் பாதம். அங்கே தண்ணிலாம் வச்சுருக்காங்க. ஏன்னா எட்ட எட்ட தொலைவிலேருந்து வரவங்க சில பேர் தண்ணி எடுக்காமல் வருவாங்க, தாகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல உள்ளங்கள் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கு, அதையும் குடிக்கிறவங்க குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. இதுதாங்க ராமர் பாதம், பார்த்துங்க. பார்க்க முடியாதவங்களுக்கு இந்த வீடியோ நான் போடுறேன், கும்பிட்டுங்க. அது மாதிரி அதை சுற்றி பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக இருக்குது. அந்தமாரி அமைதியாக இருக்குங்க. நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே அமைதி ரொம்ப நமக்கு வேணும். ஏன்னா நம்ம மனசு அமைதியை மட்டும்தான் தேடுது. அதனால இந்த அமைதி இந்த இடத்துல நல்லா இருக்குது. கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. சுற்றி பார்க்குற இடமும் வியூஸ் நல்லா இருக்குது. அது மாதிரி இதை சுற்றி உப்பளம் அதிகமாக இருக்குது. இங்கே உள்ள மக்கள் உப்பு தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால இங்கே உப்பளத்தில் உப்பள உப்பு தாங்க கிடைக்கும்.
உப்பளம் தெரியுது. உப்பளத்தை எடுத்துருங்க.
அதனால் உப்பளம் அதிகமாக இருக்குது.
உப்பளம் உப்பளம்.
இங்கே உப்பளத்தை நம்பி அதிக குடும்பங்கள் வாழ்கிறாங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. Thank you.